சதாவரிலேயும் பெண்களுடைய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும்.
ஐயா சதாவரி லேகியம் எல்லாருக்கும் பெண்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
அது பெண்களுடைய எல்லா பிரச்சனையும் ஆரம்பம் எதுன்னா, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற குழந்தைகளுக்கு மூஞ்சியில் முகப்பரு வரும்.
ம்
அதுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது முகப்பருவுக்கு வெளியே நம்ம க்ரீம் வச்சுருக்கிறோம், அருமையான க்ரீம், அதை பற்றி நம்ம சொல்லலாம்.
ம்
அந்த க்ரீம் போட்டாலும் உள்ள சதாவரிலேயே சாப்பிட்டு கருப்பை சூடு குறைஞ்சாதான் முகப்பரு குறையும். அடுத்து தைராய்டுக்கும் இது நல்லா வேலை செய்யும்.
ம்
தைராய்டு சுரப்பியை சீர்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. கருப்பையை சீர்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. கருப்பை சூட்டை குறைக்கிற சக்தி சதாவரி லேகியத்துக்கு இருக்குது. கருப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை குறைக்கிறதுக்கான மருந்துகளோட சதாவரியும் சேர்ந்தால் வேகமாக குறையும். கோழியை தவிர்க்கலைன்னா கருப்பை கோளாறுகளும் தைராய்டும் வேறு எந்த நோயுமே சீக்கிரம் குணமாகாது. அது நம்ம நாட்டுக்கோழியாக இருந்தாலும் நம்ம வளர்த்துற கோழியாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க கோழி சாப்பிட்றத நிறுத்திட்டு மருந்து சாப்பிட்டா தான் குணமாகும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கவும் நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நம்மளுடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய விஜயராகவன் ஐயா இருக்காரு. ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு இருக்குது, தொண்ணூறு சதவீதம் பெண்களை முற்றிலுமாக தாக்கு தைராய்டு கிளாண்ட், இதுக்கு தீர்வு இருக்கு ஐயா அப்படின்னும் போது அவர் யோசிக்காமல் சொன்னார், நம்முடைய மருந்து மூணு மாதத்தில் சரி பண்ணோம், இது எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். மூணு மாதத்தில் முற்றிலுமாக இந்த தைராய்டு குணமாகும். அது எப்படி என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முக்கியமாக தைராய்டு உள்ள எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, எனக்கு பெண்களுக்கு பெண்களுக்கு பெரும்பாலும் பெண்களுக்கு இந்த தைராய்டு கிளாண்ட் தொண்டை பகுதியில் தைராய்டு கிளாண்டு பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகி அங்கே ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு உருவாகுது. தைராய்டுனால நிறைய பிரச்சனைகள், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, தூக்கமின்மை பிரச்சனை, அசதி, சோர்வு, டயர்னஸ், நிறைய விஷயங்கள் நம்ம தைராய்டை பற்றி பேசிட்டோம். இதுக்கு மூணு மாதத்தில் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து இருக்குன்னு சொன்னீங்க. ஒரு சிலர் பத்து நாளில் சரியாகும், பதினஞ்சு நாள் சரியாகும், ஒரு மாதம் ரெண்டு மாதம் வாங்க. ஆனால் இருந்தாலும் அப்படிலாம் இல்லை, மூணு மாதம் சாப்பிட்டா சுத்தமாக சரியாயிடும்னு சொன்னீங்கல்ல, அது என்ன மாதிரியான மருந்துகள்?
ஆமாம்
ஏன்னா தைராய்டுக்கு காலம்புற மருந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் மூணு மாதத்தில் நார்மல் நில் ஆகும் அப்படின்றீங்க.
ஆமாம்,
ரொம்ப அற்புதமான தகவல். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. அது என்ன மாதிரியான மருந்துகள், எப்படியெல்லாம் எடுக்கணும்?
சரி. பொதுவாகவே தைராய்டு அப்படிங்கிறது லோ தைராய்டு வந்துருச்சுன்னா வெளியிலிருந்து தைராக்சின் கொடுப்பாங்க.
ம்
அது கொடுத்தா தான் அவங்க நிம்மதியாக வாழ முடியும்.
ஆமாம்
அது அலோபதியில் இருக்குது. காலை எழுந்த உடனே பன்னெண்டரை மில்லிகிராம்லேருந்து அது நூற்றம்பது இரநூறு மில்லிகிராம் வரைக்கும் அவங்களுடைய தைராய்டு குறைவின் அளவை பொறுத்து டாக்டருக்கு முடிவு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஆங்கில மருத்துவத்தில் அந்த மருந்து இருக்கிறதுனால ஒரு சேஃப்டி, அது மக்கள் உடனே வந்து அதை ரிலீஃப் ஆகிறாங்க.
ஆமாம், ஏன்னா வரவேற்கத்தக்கது அது.
அந் ஆமாம், வரவேற்கத்தக்கது. அந்த மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது இது நீண்ட நாள் சாப்பிட வேண்டி வருது. சிலருக்கெல்லாம் என்னென்னா டோஸ் கூட்டிகிட்டு போகுது. காரணம் என்னென்னா அவங்க உடம்புல தைராய்டை சுரப்பியை சீர்படுத்தக்கூடிய ஒரு ச சக்தி இல்லை.
அல்லது அதை சம்மந்தமான உணவுப் பொருட்களும் அவங்க சரியாக சாப்பிட்றதில்ல, அல்லது தைராய்டு இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாத சில உணவுப் பொருட்களையும் சாப்பிட்றாங்க. எது அப்படின்னா முள்ளங்கி, நூல்கோல், டர்னிப்ஸ் இந்த மாதிரி சில காய்கள், கா காலிஃப்ளவர் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி அவங்களுக்கு தெரியாமல் அதெல்லாம் சாப்பிட்ருவாங்க.
வெள்ளை நிற உணவுகள்.
அப்போது டோஸ் கூட்டிகிட்டே போகும். அந்த மாதிரி நேரங்களில் நாம் குணப்படுத்துறதுக்கான மருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதாவது நம்ம மட்டும் இல்லை, எல்லா சித்த மருத்துவர்கிட்டையும் இருக்கும். நல்ல சித்த மருத்துவர்கள் இதை குணப்படுத்திகிட்டு இருக்காங்க. நானும் எல்லா நோய்களுக்கும் நம்ம ஆய்வு பண்ணி நல்ல மருந்தை கொடுத்து சீக்கிரம் குணப்படுத்தணுங்கிற ஆர்வத்தில் நல்ல மருந்துகளை செஞ்சுருக்கிறேன். தைராய்டுக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம், எல்லோரும் நல்லாயிட்டு இருக்காங்க. அதில் முதல்ல சதாவரி லேகியம் கொடுத்துடணும்.
நண்பர்களே, இதுதான் சதாவரி லேகியம்.
பொதுவாக
ம் சொல்லுங்கள்
பொதுவாக சதாவரி லேகியம் பெண்களுடைய எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும்.
ஐயா.
அது
சதாவரி லேகியம் எல்லாருக்கும் பெண்களுக்கு கொடுக்கலாம் இல்லையா?
பெண்களுடைய எல்லா பிரச்சனையும் ஆரம்பம் எதுன்னா, ஸ்கூல் காலேஜில் படிக்கிற குழந்தைகளுக்கு மூஞ்சியில் முகப்பரு வரும்.
சார். ம்
அதுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது முகப்பருவுக்கு வெளியே நம்ம க்ரீம் வச்சுருக்கிறோம், அருமையான க்ரீம், அதை பற்றி நம்ம சொல்லலாம்.
ம்
அந்த க்ரீம் போட்டாலும் உள்ள சதாவரி லேகியம் சாப்பிட்டு கருப்பை சூடு குறைஞ்சாதான் முகப்பரு குறையும்.
ம்
பையன் பசங்களுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் சரி எல்லாத்துக்கும் சத சதாவரி லேகியம் கொடுத்தா தான் முகப்பரு குறையும். அங்கிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கடுத்து தைராய்டுக்கும் இது நல்லா வேலை செய்யும்.
ம்
தைராய்டு சுரப்பியை சீர்படுத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது. கருப்பையை சீர்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. கருப்பை சூட்டை குறைக்கிற சக்தி சதாவரி லேகியத்துக்கு இருக்குது. கருப்பையில் உள்ள நீர்க்கட்டிகளை குறைக்கிறதுக்கான மருந்துகளோட சதாவரியும் சேர்ந்தால் வேகமாக குறையும்.
ம்
அந்த மாதிரி பெண்களுடைய ஸ்பெஷல் அப்படின்னாலே நாம் முன்னால் சொன்ன அந்த சஞ்சீவினையும் இந்த சதாவரி லேகியமும் பெண்களுக்கான ஸ்பெஷல். பெண்களுடைய மறுப்பை சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் இதெல்லாம் சரி பண்ணும். அதே சமயம் இது தைராய்டுக்கும் வேலை செய்யும்.
ம்
அதனால் சதாவரி லேகியம் கொடுத்துட்டு இது இதுதான் முதல்ல சொன்ன இந்த சஞ்சீவினி,
ம் அதாவது பெண்களுடைய கர்ப்பப்பை சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் சதாவரி லேகியம் இந்த சஞ்சீவி நெய்யும் கொடுத்தா எப்படிப்பட்ட கர்ப்பப்பை பிரச்சனை எத்தனை வருஷம் வந்தாலும் பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்கிறாரு.
இதுவும் இதுவும் கொடுக்கணும். ஆமாம். அதுக்கு கூட நாம் என்ன கொடுக்கணும்னா, அவங்களுக்கு பொதுவாகவே லோ பிபியும் ரத்த குறைவும் இருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம்.
ம் ம் ம்
அதுக்காக நம்ம ஆறுமுக செந்தூரம், சங்கு பருப்பம், லிங்க செந்தூரம் கலந்த ஒரு கேப்சூல்.
இது ஒரு கேப்சூல்.
ஆமாம், இது காலை இரவு இந்த லேகியம் சாப்பிட்டுட்டு பாலில் இது சாப்பிட்டுக்கணும்.
எத்தனை ஐயா?
ஒரு மாத்திரை காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று இது சாப்பிட்டுக்கணும்.
ஒரு மாத்திரை நைட் ஒன்று. ம்
உணவுக்கு பிறகு தைராய்டுக்காக செஞ்சுருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாத்திரையும் இது ஒன்று இது ஒன்று எடுத்து உணவுக்கு பிறகு வெந்நீரில் சாப்பிட்டா போதும்.
ம் ம் சாப்பிட்டா போதும்.
காலை இரவு இவ்வளோ தான் டோசேஜ்.
ம்
காலை இரவு உணவுக்கு முன் ஒரு மாத்திரை, உணவுக்கு பின் ரெண்டு மாத்திரை சதாவரி லேகியம்.
ம்
இது கொடுக்கும் பொழுது நாளடைவில் அவங்களுக்கு தைராய்டு குறைஞ்சிருது. அந்த சாப்பிடக்கூடாத பொருட்கள், தைராய்டு பேஷண்ட் சாப்பிடக்கூடாத பொருட்களான அந்த முள்ளங்கி, நூல்கோல், டர்னிப்ஸ் இந்த மாதிரியான காய்கறிகள் அவங்க சாப்பிடாமல் இருக்கிறது சீக்கிரம் குணமாகிறதுக்கு உதவும்.
ஓகே. ம்
அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் சே சாப்பிடும்போது அசைவ உணவை தவிர்த்து, முக்கியமாக கோழியை தவிர்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லா குணமாயிரும். கோழியை தவிர்க்கலைன்னா கருப்பை கோளாறுகளும் தைராய்டும் வேறு எந்த நோயுமே சீக்கிரம் குணமாகாது. அது நம்ம நாட்டுக்கோழியாக இருந்தாலும் நம்ம வளர்த்துற கோழியாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு வந்துருச்சுன்னா அவங்க கோழி சாப்பிட்றத நிறுத்திட்டு மருந்து சாப்பிட்டா தான் குணமாகும்.
அப்புறம் குணமானவர்கள் அது அவங்க விருப்பம், அவங்க எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அதனால் க தைராய்டு வந்து மூணு மாதம் இந்த காம்பினேஷன் சாப்பிட்டாச்சுன்னா நல்லா குணமாயிரும். ஆனால் ஆரம்பத்தில் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய தைராய்டு மாத்திரையை நிறுத்தக்கூடாது.
ம்
மாதம் ஒரு தடவை டிஎஸ்ஹெச் மட்டும் செக் பண்ணிவிட்டு டிஎஸ்ஹெச் நான் கொஞ்சம் குறைஞ்சிருந்ததுன்னா அதனுடைய மில்லிகிராம் குறைச்சிடலாம். அப்படியே மில்லிகிராம் குறைச்சிட்டே வந்து கடைசியில் நல்லா ஆயிடுச்சுன்னா அதையும் நிறுத்திடலாம், இதையும் நிறுத்திடலாம். இந்த மாதிரி தான் தைராய்டு நல்லாயிட்டிருக்கு. அது நான் மட்டும் இல்லை, ஆயுர்வேதத்துலேயும் சித்த மருத்துவத்துலேயும் ஹோமியோலையும் நல்லா பண்ணுறாங்க. அப்படி ஒரு மருந்தும் இருக்குது, அதை தேடணும் மக்கள். அந்த ஒரு மாத்திரையே சாப்பிட்டு லைஃப் லாங்காக இருக்கான்னு நினச்சாங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. நாம் வேறு மருத்துவ முறைகளை தேடி போய் எப்படியாவது குணப்படுத்திக்கலாம்னு அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஹோமியோ டாக்டரு அல்லது ஒரு ஆயுர்வேத டாக்டர், ஒரு சித்தா டாக்டரை பார்த்தாங்கன்னா நிச்சயமாக தைராய்டை நாம் குணப்படுத்திக்க முடியும். மீண்டும் தொடர்ந்து வாழ்நாளெல்லாம் மருந்து சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் நம்ம மருந்தோட.
நன்றிங்க. ஏன் நண்பர்களே, தைராய்டுக்கு அற்புதமான மருந்து சொல்லியிருக்காரு. தைராய்டு மாத்திரை போடுறீங்களா? அதோடு சேர்த்து இதை எடுத்துகிட்டு வாங்க. கொஞ்ச நாள்ல அந்த தைராய்டு மாத்திரையும் நிப்பாட்டுங்க, இதையும் நிப்பாட்டிடுங்க. வாழ்நாள் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிடணுன்ற அவசியம் நிச்சயமாக இல்லை, அதுக்கான தேவையும் இல்லை. சரியான மருந்துகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது. அதே மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, கர்ப்பப்பை நீர்க்கட்டி, நார்க்கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி, பல்கி யூட்ரஸ், கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஐயா சொன்ன இந்த மருந்துகள் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது மாதிரியான மருந்துகள் தேவையான கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வரப்போகிற வீடியோவில் ஐயா நிறைய மூலிகைகளை பற்றி பேசுகிறார், அதையும் பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.